என் பேச்சு என்னைக்கு கேட்டிருக்க?
அம்மா விடுமா, அண்ணன் பாவம்மா.
ஊரார் கிட்ட உதவாங்கி சாவறதே உனக்கு பொழப்பா போச்சு.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
எப்படியோ போ.
வாங்கண்ணா.
நீ திருந்தவே மாட்டில்ல, நீ உள்ள போமா. அம்மா தான் தங்கச்சி படிப்புக்கு பணம் கொடுத்தாங்கல்ல, அப்புறம் என்ன பொட்டலத்தை வித்த?
தப்புதான், நான் செஞ்சது தப்புதான். தங்கச்சி படிப்புக்கு பணம் கேட்கும்போது அவ படிப்புக்கு தர முடியாது, அவளை சொல்லு தரேன்னு சொல்லும் போது அந்த வேலை கண்டம் துண்டமா வெட்டி காணா பணமாக்கணும்னு மனசு துடியா துடிச்சது. என் குடும்ப சூழ்நிலை நினைச்சு என்னால ஒன்றும் பண்ண முடியலடா. அம்மா கொடுத்த காசை வச்சு தங்கச்சி படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறதை விட கஞ்சா வித்து அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு தரலான்னு முடிவு செஞ்சேன்.
டேய் தப்புடா, சம்பாதிக்கணும்னு நினைச்சி தப்பான வேலைக்கு போறது தப்பு இல்லையாடா? அப்படி சரக்கு வித்து தான் சம்பாதிக்கணுமா?
இந்த அரசாங்கமே சரக்கு வித்து தான் சம்பாதிக்குது, அது தப்புன்னு அரசாங்கத்துக்கு தெரியாதா?
இங்க பார், உன் மனசுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா தப்பு தப்பு தான்.
கஞ்சா வேலு என் தங்கச்சியை படுக்க கூப்பிட்டது தப்பு தானே?
ம், தப்பு தான்.
ஏ மலரு, இங்க வாமா.
அண்ணா இதோ வரேண்ணா.
இந்த புள்ள உன் தங்கச்சியா இருந்து கஞ்சா வேலு கூப்பிட்டுருந்தா நீ என்னடா பண்ணிருப்ப? கோழைக்கு தங்கச்சியா பிறந்ததுனால இவ பண்ணும்.
டேய், ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்த பத்து பேருக்கு முன்னாடி ஒத்தாளா தான் உசுறு கூட பொருட்படுத்தாம அவ மானத்தை காப்பாத்தின ஆவரங்காட்டு கந்தசாமி சேர்வ மவன்டா நானு. இவளும் என் தங்கச்சி தான். தப்பு பண்ணவன் வேலா இருந்தாலும் சரி, நான் கும்பிடுற வேலாயுதமா இருந்தாலும் சரி, இந்த வேங்க விட மாட்டான். டேய் வாங்கடா. டேய் வேலை வாடா வெளியே.
டேய் டேய் ஏய், யாரா நீங்களா? யாரா நீங்களா? ஏய், ஏழத்துலயே வந்து ரவுடித்தனம் பண்றீங்களா?
டேய் ஏதாவது பேசுன சங்க அறுத்து போடுவேன். உன் தம்பி ரொம்ப ஓவரா பண்றான். என் நண்பன் கஞ்சா வித்தது தப்பு தான், அதுக்காக அவனை போட்டு அடிச்சிருக்கான். தப்பு தப்பு.
ஏய், எதிரா தப்பு, எதிரா தப்பு.
நீ சந்தோஷமா இருக்கிறதுக்காக கஞ்சா வித்து எத்தனை குடும்பத்தால வச்சிருப்ப, அது பெரிய தப்பு. ஸ்கூல் பசங்க படிப்புக்கு அடிமையான காலம் போய் இப்போ கஞ்சாக்கு அடிமையாயிட்டாங்க, அது உனக்கு தெரியாது?
ஏய், நான் எவனையும் கஞ்சா அடிக்க சொல்ல, எவனுக்கு வேணுமோ அவன் கஞ்சா அடிக்கிறான். நான் என்னடா பண்றது?
நீ பொம்பளை அடி, நீ எல்லாம் இங்க இருக்கவே கூடாது. உன்னெல்லாம் அஞ்சே செகண்ட் தூக்கிடுவேன். ஆனா நான் பண்ண மாட்டேன். ஆம்பளைங்கிட்ட மட்டும்தான் என் வீரத்தை காட்டுவேன். பொம்பளைங்கிட்ட எல்லாம் உன் தம்பி வேலு தான் வீரத்தை காட்டுவான். நான் வேங்க இங்க பார், இனிமே நீ கஞ்சா வித்தா உன் தலை இருக்கும், தலை மட்டும்தான் இருக்கும். டேய் வாங்கடா.
அண்ணே, அக்கா.
ம்
அண்ணா, அண்ணா, என்ன காப்பாத்துனா.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேனே.
அண்ணா, அண்ணா, என்ன காப்பாத்துனா.
அண்ணே, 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 இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைல்ல அக்கா. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைக்கா. எனக்கு எதுவும் தெரியாதுல்ல. வேற வீட்டுக்கு வாழ போற பொண்ணுல. அல்ல, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கல, என் தங்கச்சியை மட்டும் விட்டுருக்கல, தங்கச்சியை மட்டும் விட்டுருக்கல. அல்ல
டேய்,
அல்ல,
அவன் தலை வேணும்.
யார் தலைன்னு
தெரியாதாடா உனக்கு?
தெரியல.
யார் தலை கேட்கிறன்னு தெரியல உனக்கு? டேய், அவளை ரோட்ல அம்மனமா ஓட விடுங்கடா. போய் கதவை தரங்கடா, போங்கடா.
அண்ணா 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 அண்ணா, கதவை திறக்க வேணால. அண்ணா அண்ணா, என் தங்கச்சி பாவல, கதவை திறக்க வேணால. நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறல, நான் செய்யறல, நான் செய்யறல. அக்கா, அக்கா, நான் செய்யறேக்கா, நம்புங்கக்கா, நான் செய்யறேன்க்கா. ம், வாங்கடா.
ஒரு சின்ன கதை உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ம், மகாபாரதத்திலிருந்து. குருஷேத்திர போர் தொடங்கும் போது அர்ஜுனன் போர்க்களத்தில் நிற்கிறான். தனக்கு முன்னாடி நிற்கிற எதிரிகளை பார்க்கறான். அந்த கூட்டத்தில் பெண்கள், வயசானவங்க, தன்னோட உறவினர்கள், தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் எல்லாரும் நிற்கிறாங்க. என்னால போர் புரிய முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டான். ஆனா அர்ஜுனன் மட்டும் தனக்கு முன்னாடி நின்னவங்களை எதிரியா பார்த்திருந்தா என்ன இருக்கும்?
இன்னும் புரியல. வந்தவன் பொம்பளையா பார்க்காம எதிரியா பார்த்திருந்தா உங்க அக்கா விஜயாவோட நிலைமை என்ன? இந்நேரம் ஊ சங்குதான். பாண்டியன் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் ஜட்ஜி காலில் விழுந்தாவது புலர் ஜெயில போட்டுருங்க.
சார், okay sir, ஓகே சார், போடா.
போங்கடா. மாறன்
சார்.
இல்ல சார்.
என்ன கேஸ்?
சந்தேகம் சார்.
ஆஹா,
சார் சார்
சொல்ற என்ன பண்ண?
சார்,
ம் ஆ,
நான் ஒன்றும் தப்பு பண்ணல சார். சார்
நீயா சொன்னா நல்லது, நானா கண்டுபிடிச்சேன் உன் வாழ்க்கையவே அழிச்சிருவேன். சொல்றா. மாறன், இவன் சொல்ல மாட்டான்.
Sir
அந்த அஞ்சு வயசு குழந்தை கேஸ் இருக்குல்ல, ரேப் கேஸ், அதை தூக்கி இவன் மேல போடுங்க. இவன் மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க.
sir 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 வேணாம் சார், வேணாம் சார், நான்
ஏய் சொல்றா.
okay sir.
சொல்லிடுறேன் சார், சார் நான் சொல்லிடுறேன் சார், வேண்டாம் சார், நான் சொல்லிடுறேன் சார். என் பேர் சுப்பையா சார், முத்துப்பட்டி தான் சார் என் சொந்த ஊர். நான் ஒரு விவசாயி சார். ரெண்டு மூணு வருஷமா தண்ணி இல்லாம விவசாயமே நடக்கல சார். விவசாயத்தை விட்டா எனக்கு வேற வேலையே தெரியாது சார். நூறு நாள் வேலை பார்த்து தான் சார் என் குடும்பத்தையே காப்பாத்துறேன். அஞ்சு வயசுல எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு சார். ரொம்ப நல்லா படிப்பா சார். யாரு கண்ணு பட்டுச்சோ எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியலையே. என் குழந்தைக்கு இதயத்துல ஓட்டை இருக்கிறதா டாக்டர் சொல்லிட்டாரு சார். அதை கண்டுபிடிக்கவே ஐம்பது அறுபதாயிரம் செலவாயிடுச்சு சார். என்னால அதுக்கு வட்டி கட்ட முடியாம அதனாலதான் சார் சிவகங்கை பக்கத்துல வெள்ளை அடிக்க போகும்போது அஞ்சு பவுன் நகையை திருடிட்டேன் சார்.
பாத்தியா அவன?
தப்பு தான் சார், தப்பு தான் சார், நான் பண்ணது தப்பு தான் சார், என்னை மன்னிச்சுக்கங்க சார்.
ஆமா, திருண்ட நகை என்ன பண்ண சொல்றா? ஆ
அந்த நகை அந்த அரண்மனை வாசல்ல இருக்க சேட்டு கடையில சேட்டு கடையில தான் சார் அடமானம் வச்சிருக்கேன் சார்.
மாறன், இன்னும் ஒன் ஹவருக்குள்ள இவன் பொண்டாட்டி புள்ள அந்த சேட்டு ஸ்டேஷன்ல இருக்கணும்.
Sir
நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடுறேன்.
okay sir.
Sir வேண்டாம் சார், வேண்டாம் சார், என் பொண்டாட்டி புள்ளைய விட்டுருங்க சார்.
ஏய் வாடா.
சார் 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 வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
இவ்வளோ நேரம் நான் கேட்டு நீ சொல்லல.
சார்.
Sivaganga town station Pandian speaking. சொல்லுங்க
ஆ ஆ எதையாவது பண்ணிட்டு உனக்கு நம்ம தாலி இருக்கிறது.
சார்.
இந்தாம்மா, வெளியே இருக்கிற எஸ்ஐ பாண்டியன்கிட்ட கொடு.
Okay sir.
ஆ
Sir, may I coming sir?
Yes.
போடா. சார்.
அடிக்காதீங்க சார்.
என்ன பார்த்தா கேட பையன் மாதிரி தெரியுதா? தொலைச்சு விடுவோம் வாய் திறந்தேனா. வாய முறா. எத்தனை பவுனு?
அஞ்சு பவுன் சார்.
எத்தனை பவுனு?
அஞ்சு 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 பவுன் சார்.
அஞ்சு பவுனா?
அஞ்சு தான் சார்.
ஐம்பது பவுனு.
அஞ்சு பவுன் மட்டும் தான் சார்.
மாறன், இந்த பஸ் ஸ்டாண்டு கிறக்கியோட இவன் பொண்டாட்டியும் சேர்த்து கேஸ ஃபைல் பண்ணுங்க.
ஐயா வேணாங்க.
Okay sir.
ஐயா வேணாங்க வேணாங்க ஐயா. நான் ஒத்துக்கிறேன் ஐயா. ஐம்பது பவுன் தான் ஐயா. ஐம்பது பவுன் ஐயா.
இப்பதான் நம்ம வழிக்கு வந்திருக்கேன்
சார். கேஸ் எதுவும் போட்டுறாதீங்க சார். ஒத்துக்கிறேன்.
வெளியே சேட்டு உட்காந்துருப்பான், போய் கூட்டு வா.
சரிங்க ஐயா.
சார் வேண்டாம் சார். சார் சார் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
வாடா.
நமஸ்தே சார்.
சார்.
என்னடா சேட்டு, ஊரு பூரா திருட்டு பயல உருவாக்கி விட்டுருக்க? நீ உருவாக்கி விட்ட திருட்டு பயல நாங்க ஊரு பூரா தேடி நீ காசு சம்பாதிக்கிறதுக்காக நாங்க கண்ணு முழிச்சு காவ காக்கணும். ஆளும் மண்டையும் பாரு. ஏய், நீ சம்பாதிக்க நாங்க சாகணுமாடா?
ஐயா, சேட்டு தப்பு பண்ணிடுச்சு, மன்னிச்சுடுங்க ஐயா. நீங்க தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணணும்.
எத்தனை பவுண்டா கொடுத்தா அவங்ககிட்ட?
ஐம்பது பவுன் தான் சார் நான் கொடுத்தேன்.
ஐயா பொய் சொல்லுது, கொடுத்தது அஞ்சு பவுனு தான், ஐம்பது பவுனுன்னு பொய் சொல்லுது.
சார் ஐம்பது பவுனு இவர்கிட்ட தான் சார் நான் கொடுத்தேன்.
ஐயா திரும்ப திரும்ப பொய் சொல்லுது, கொடுத்தது அஞ்சு பவுனு தான்.
என்ன அப்புறம் நகை வாங்கினேன்?
ஐயா யாரு காலையாவது விழுந்து ஒரு லட்சம் தருது.
ஏய், உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்துட்டு போதும். என்ன
ஐயா, சேட்டு ராஜஸ்தானுக்கு போறான்.
ராஜஸ்தானுக்கு போறதுக்கு முன்னாடி சேட்டு பணத்தை கொடுத்துட்டு போகுது. எத்தனை பவுனு?
ஐம்பது பவுன் தாங்க ஐயா.
டேய், சேட்டு நம்மால்ரா பாவம். யாரா இருக்கா சேட்டுக்கு? ஆஹா, அஞ்சு பவுனு தான். என்ன சேட்டு?
ஆமாங்க ஐயா.
மாறன் அப்படியே போய் அஞ்சு பவுன் நகையை வாங்கிருங்க.
சார், Okay sir.
ஆ
கூட்டிட்டு போய் இவன் பொண்டாட்டிட்ட எழுதி வாங்கிட்டு இவனை ரிமாண்ட் பண்ணிருங்க.
Okay sir.
போங்கடா.
வாங்க.
Sir sir.